இந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேர் எட்டரை கோடி மக்களினுடைய மனநிலையை வந்து தன் பக்கமாக திருப்பக்கூடிய ஆற்றல் பெற்ற அறிஞர்கள், அரசியல் நிபுணர்கள்லாம் வந்திருக்கிறாங்களா நான் கேட்குறேன்.
நம்ம கிட்ட கட்டமைப்பு இல்லை, நீ எவனாலையும் சொல்ல முடியாது, அந்த டிவியில் உட்காந்து பேசுகிறானுங்க அவங்களால சொல்லவே முடியாது அப்படின்றார் சார்.
அதாவது ஒரு நகைச்சுவை காட்சியாக வேணால் அதை எடுத்துக்கொள்ளலாம்.
இப்போ பூத் கமிட்டி மாநாட்டில் அதிகமாக பேச தேவையில்ல, அதான் புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துறாங்க சார். aadhav arjuna ஆய்வு பண்ணி கொடுத்துருக்காரு, அது பயன்படலை சார்.
அதையெல்லாம் அதையெல்லாம் படிக்கக்கூடிய கூட்டம் அது. டிக்கெட் எடுக்கிறப்ப தேட்டரில் வாசலில் முதல் நாள் ஓப்பனிங் ஷோவுக்கு எப்படி வருவானோ அப்படி தான் வந்தான். அரசியல் கட்சியில் உங்களுடைய ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் உங்களை வந்து எந்த அளவுக்கு நம்புறாங்க. கொத்தனார் வேலை பார்க்குறவன், சித்தாள் வேலை பார்க்குறவன், உதிரி பாட்டாளியாக இருக்கிறவன், கஷ்டப்படுறவங்கலாம் சேர்ந்து அவன் கை காசை போட்டு கட்சி வளர்ப்பாரான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஷூட்டிங் முடிச்சுட்டு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம்லாம் வாங்கிட்டு, இரநூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு நேரடியாக வந்து ஒரு சைன் போடுவாராம் முதலமைச்சராக.
ஆனால் எழுபத்தேழில் நடந்தது நடக்குன்றாரு சார். எம்ஜிஆர் வந்தப்போ நடந்தது நான் எங்களுக்கு நடக்குன்றாரு.
அதாவது அதாவது ரொம்ப வேடிக்கையான விஷயம்.
இவர் aadhav arjuna நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு கிளைம் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த பத்திரிகையாளர்ன்ற பேரில் வயசானவங்களாம் டிவி சேனலில் உக்காந்துன்னு எங்களை வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற பேரில், இதை போய் பேசுங்கடா அப்படின்றாரு சார்.
இப்போ ம் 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 அதே என்னை மாதிரி பேசுகிறவங்கள தான் சொல்கிறாங்க. நாளைக்கே நான் vijay ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னால் vijay ரசிகர்கள் எப்படி எடுத்து எடுத்துக்கணும் அதை? டேய், எங்கள் தலைவர் மாதிரி உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமாடா, உனக்கு நடிக்க தெரியுமா, பாட்டு பாட தெரியுமா, அவர் முப்பது வருஷமா இருக்காரா சினிமாவில், நாளைய தீர்ப்புல இருந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா உனக்கு, நீ எப்படிடா vijay அவர் கேட்பானா கேட்க மாட்டானா? vijay தலைவர் ஆயிட்டாரா? அவருக்கு அரசியல் தெரியுமா? மார்க்சியம் தெரியுமா? அம்பேத்கரியம் தெரியுமா? பெரியாரியம் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய சிக்கல்கள் தெரியுமா? எத்தனை நதி ஓடுதுன்னு தெரியுமா? வறண்டு போன நதிகள் எத்தனை தெரியுமா? மணல் எத்தனை இடத்துல அள்ளுறாங்கன்னு தெரியுமா? விலைவாசி தெரியுமா? ரேஷன் கடையில் நிற்கிறவங்களுடைய துயரம் தெரியுமா? ஒயிட் போர்டுக்காக காத்திருக்கிறவங்களை தெரியுமா? இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளுடைய ஆணிவேர் தெரியுமா? அச்சு அசலான பிரச்சனைகளுடைய முகம் ஏதாவது தெரியுமா? ராஜ்மோகனுடைய அறிவை vijay எப்போது பெறுவார்?
என்ன சார் சொல்கிறீங்க?
ராஜ்மோகனுக்கு தெரியும். ராஜ்மோகனால வந்து தொகுப்புரை என்கிற பேரால மணிக்கணக்காக உரையாட முடியுதுல, உன்னால மூணு நிமிஷத்துக்கு மேல பேச முடியலையா?
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் பூத் கம்யூனிட்டி மாநாடு வந்து கோயம்புத்தூர் நடந்தது சார். அதுக்கு vijay அவர்கள் ஒரு ரோட் ஷோவாக வராரு. அது மிகப்பெரிய, அதை நம்ம மாசாக பார்க்க முடியுமா, இல்லை வந்து ஒரு அரசியல் கட்சி இது மாதிரி நடந்துக்கிறது முகம் சுளிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறாங்க. ஏன்னா ரசிகர்கள் வந்து இன்னுமே ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க, அவர் தொண்டர்களாக மாறல. அந்த கேட்டு திறக்கும் போது அவ்வளோ வேகமாக ஓடி வராங்க, பெண்கள் இருக்காங்க, அங்கே வேலை செய்கிற பெண்கள்லாம் தலை தெறித்து ஓடுறதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இந்த அந்த பேச்சுக்கள்லாம் நம்ம பின்னாடி பேசுவோம் சார். ஓவரால் அந்த விஜயனுடைய என்ட்ரி அந்த பூத் கம்யூனிட்டி மாநாட்டில் அவர்கள் எல்லாரும் வந்தது, இது எப்படி பார்க்குறீங்க? இது வந்து மாசாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதும் இருக்குது, நெகட்டிவாக சொல்கிறது இருக்குது, அதை முதன்மை கருத்தாக எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு கட்சிக்கு வந்து பலகட்ட பணிகள் இருக்கிறது.
ஒரு கட்சிக்கு கருத்தியல் முகம் இருக்கிறது, செயல்பாட்டு ரீதியாக அதை எப்படி கொண்டு போய் சேர்ப்பது என்பது இருக்கிறது. தேர்தல் காலங்களிலே நாம் வசிக்கக்கூடிய பகுதிகளில் கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து அந்த வார்டு மெம்பராக இருக்கிறவங்க, அந்த தெருவு சார்ந்தவர்களாக இருக்கிறவங்க, பகுதி செயலாளராக இருக்கிறவங்க, வாக்காளர்களை வந்து வந்து அந்த இடத்திற்கு வாக்குச்சாவடிக்கு கொண்டு போய் சேர்ப்பது, ஓட்டெடுப்பு நடக்கக்கூடிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் யார் யார் நமக்கு ஆதரவாளர்கள் இருக்கிறாங்க, ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், அதில் நமக்கு நம்மளுடைய ஆதரவாளர் எத்தனை பேர், புதிய வாக்காளர்கள் யார், ஆமாம், இதையெல்லாம் சரிபார்த்து தன்னுடைய ஆதரவு வட்டத்திலே இருக்கிறவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் வந்து நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் புதுசாக வந்திருக்கிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு என்று கேட்பதில் ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பணி தான் வந்து இந்த பூத் ஏஜென்ட்னு சொல்லக்கூடியது.
வயதானவர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க,
புதிய வாக்காளர்கள் பழைய இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் மிக நீண்ட காலம் வந்து ஓட்டு போட்டு ஒரு மனச்சோர்வுக்கு ஆளானவர்கள் என்று ஏதோ ஒரு அதிருப்தியாளர்கள், அவங்க தான் புதிய வாக்காளர்களுக்கு புதிய கட்சிக்கு வந்து வாக்களிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எப்பொழுதுமே ஒரு அறுபத்தெட்டு சதவீதம் எழுபது சதவீதத்தை தாண்டி வந்து வாக்குப்பதிவு நிகழ்ந்ததே இல்லை. மீதம் இருக்கிற முப்பது சதவீதம் பேர் ஏன் வாக்களிக்க மறுக்கிறான், அவனுக்கு ஏன் அந்த ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லை, இந்த அரசியல் கட்சிகள் மேலே நம்பிக்கை இல்லை, அந்த முப்பது சதவீத வாக்கு வங்கியை பெறுவது எப்படி? அல்லது ஏற்கனவே இருக்கிற அரசியல் கட்சியின் வந்து ஓட்டை வந்து நம்ம பிரிக்க போகிறோமா? நம்மளுடைய வாக்காளர்கள் யார் என்று கண்டுபிடிப்பதில் நேரடியாக களப்பணி செய்பவர்கள் தான் பூத் ஏஜென்ட். இங்கே வேலை எங்கே இருக்குன்னா, ஒரு பெரிய காலேஜை பிடிச்சி ஆடிட்டோரியத்தை பிடிச்சி தனி விமானத்தில் வந்து அவர் இறங்கி அவருடைய புகழை பாடி வர்றாரு பாரு வர்றாரு பாருன்னு பில்டப் சாங்கெல்லாம் கொடுத்து இதெல்லாம் வந்து ஆடியோ லான்ச்சில் பண்ணலாம். அவர் வந்து ப்ரொமோஷனுக்கு அந்த மாதிரி அது பண்ணலாம்.
பட ப்ரொமோஷன்
ஜன வந்து ஜனநாயகன் படம் வரப்போகுது.
இல்லை, ஒரு புதிதாக வரக்கூடிய கட்சி இதை மாதிரிலாம் காட்டணும்ல சார்.
இல்லைங்க, அவர் காட்டக்கூடாதுன்னு நான் சொல்லலை. அவர் வந்து சீன் போடலாம், என்ன வேணாலும். அவர் பெரிய நடிகர், அவர் அவர் முகத்தை பார்ப்பதற்கு நிறையா பேர் ஆசைப்படுறாங்க, ஃபோட்டோ எடுக்க ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறது வந்து அவர் அளவில் வந்து அது சரிதான். இதுக்கும் பூத் ஏஜென்ட்டுக்கும் சரியா சம்பந்தம் இருக்கா? மக்களை போய் சந்திப்பது தாங்க பூத் ஏஜென்ட்டோட வேலை. விஜயை சந்திப்பது எப்படி பூத் ஏஜென்ட்டோட வேலையாக இருக்க முடியும்? இது என்ன வகையானது? நான் என்ன சொல்றேன்னா, கட்சி நிர்வாகிகளை இவர் என்ன செய்யணும்னா நியாயமா மாவட்டந்தோறும் பயணம் செய்யணும். ஒவ்வொரு மாவட்டந்தோறும் பயணம் செய்து அந்த மாவட்டத்தில் எத்தனை நிர்வாகிகள் இருக்கிறாங்க, எத்தனை பேருக்கு வந்து உன் ஊரில் இந்த கட்சிக்கு எவ்வளோ பேர் ஓட்டு போடுவாங்க,
இல்லை, இந்த மாநாட்டில் அதை தானே சார் சொல்லித்தராங்க. பூத் கம்யூனிட்டி மாநாடு இல்லை, புக்காக போட்டு கொடுத்துறாங்க சார்.
அது சொல்லித்தர முடியாதுங்க. அவரே சொன்னார் இல்லையா? இல்லை அவரே சொன்னார் இல்லையா, மக்களிடம் செல் அப்படிலாம் சொன்னார் இல்லையா?
மூணு நிமிஷம் தான் சார் பேசியிருக்காரு.
இல்லைங்க, அவர் மனப்பாடம் அவ்வளோதான் பண்ண முடியும் அவரால். அவர் ஆறு மாதம் ஏழு மாதம் மனப்பாடம் பண்ணி தான் மாநாட்டில் பேசினார்னு சொன்னாங்க.
இப்போ பூத் கமிட்டி மாநாட்டில் அதிகமாக பேச தேவையில்ல, அதான் புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுத்துறாங்களே சார். aadhav arjuna ஆய்வு பண்ணி கொடுத்துருக்காரு, அது பயன்படலை சார்.
அதையெல்லாம் அதையெல்லாம் படிக்கக்கூடிய கூட்டம் அது.
அவங்க வந்து எப்படி அத்துமீறி வந்து அந்த தடுப்பை வந்து தள்ளி விட்டுட்டு வந்து உள்ளே வந்து அத்துமீறி நுழையிறாங்கங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ டிக்கெட் எடுக்கிறப்ப தேட்டரில் வாசலில் முதல் நாள் ஓப்பனிங் ஷோவுக்கு எப்படி வருவானோ அப்படி தான் வந்தான். அரசியல் கட்சியில் உங்களுடைய ரசிகர்களை தாண்டி பொதுமக்கள் உங்களை வந்து எந்த அளவுக்கு நம்புகிறாங்க, அவர்களினுடைய நம்பகத்தன்மையை நீங்கள் எந்த அளவுக்கு பெற்று பெறுகிறீர்கள் அப்படிங்கிறதான் வந்து நீங்கள் வந்து வாக்காளர்களாக மாறக்கூடிய வாய்ப்பு.
அது bussy anand என்ன சொல்கிறாருன்னா, போயிட்டு ரோடு இல்லைன்னா ரோடு போட்டு கொடுங்க, தண்ணி இல்லைன்னா தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைங்க, கரண்ட்டு போச்சுன்னா கரண்ட்டு பிரச்சனையை தீர்த்து வைங்க, அப்படி தான் நம்ம மக்கள் வந்து நம்மளை நம்புவாங்க அப்படின்னு சொல்கிறார் சார்.
ம் இல்லை, இது இது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். இப்போ என் தெருவில் வந்து லைட் எரியலைன்னா நானே போய் லைட்டை போட முடியுமா? அதுக்கு எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்குது. அந்த ஊருக்குன்னு ஒரு பிரசிடென்ட் இருக்கான், ஒரு கவுன்சிலர் இருக்கான். மாநகராட்சியாக இருந்தால் ஒரு கவுன்சிலர் இருக்கான், கிராமப்புறமாக இருந்தால் ஒரு பிரசிடென்ட் இருக்கான், ஒரு பஞ்சாயத்து தலைவர் இருக்கான். அப்போ அவங்க தான் வந்து அதுக்கான ஆவணம் செய்யணும். அந்த லோக்கலில் இருக்கக்கூடிய இபியில் போய் புகார் அளித்து இதுக்கு வந்து மாற்று ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு கோரிக்கை வைக்கிறத இடத்துல அதை செய்யணும். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீனே பல்பு வாங்கி மாட்டி விடுறாங்கிறாரு. யாராவது வயசானவங்க இருக்கிறாங்க அப்படின்னா நீனே பெட்டு வாங்கி கொடுங்கிறாரு. அப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ கட்சிக்காரன் வந்து யாரும் என்கிட்ட வந்துடாத, கட்சியின் தலைமையிட்ட போய் இந்த மாதிரி வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க. இப்போ வந்து திரைப்பட நடிகர் சூர்யா சொல்கிறாரு, நான் எட்டாயிரம் பேரை படிக்க வச்சுருக்கேன், அதே என் வாழ்நாளில் சாதனைங்கிறாரு. அது மாதிரி வந்து அவர் செலவில் படிக்க வச்சிருக்காரு எட்டாயிரம் பேர். அது மாதிரி வந்து நீ வந்து என்கிட்ட வந்துடாத, நீனே வந்து கட்சிக்காரனாக இருக்கிறவனே, நீனே வந்து கொத்தனாராக இருக்கிறவன், சித்தாளாக இருக்கிறவன்லாம் போய் அவங்களுக்கு வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடு ஃப்ரீயாவே அப்படின்னு சொல்கிறாரு. அது என்னென்னா, கொத்தனார் வேலை பார்க்குறவன், சித்தாள் வேலை பார்க்குறவன், உதிரி பாட்டாளியாக இருக்கிறவன், கஷ்டப்படுறவன்லாம் சேர்ந்து அவன் கை காசை போட்டு கட்சி வளர்ப்பாரான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஷூட்டிங் முடிச்சுட்டு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம்லாம் வாங்கிட்டு, இரநூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு நேரடியாக வந்து ஒரு சைன் போடுவாராம் முதலமைச்சராக. அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு bussy anand சொல்கிறார்.
இப்போ aadhav arjuna என்ன சொல்கிறாருன்னா, யாருக்கிட்ட ஏன் நம்மக்கிட்டே வந்து அரசியல் பேசுகிறானுங்க, அதுவும் நம்ம தலைவர்கிட்டே வந்து அரசியல் பேசுகிறாங்க அப்படின்றாரு. இப்போது பூத் கமிட்டி மாநாடு இந்த மாதிரியான பேச்சுக்கள் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப தைரியத்தோட தேர்தலை அணுகுறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா சார்? நல்ல ஒரு மிகப்பெரிய செயல் திட்டத்தோடு போகிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா?
செயல் திட்டமே இல்லையே கட்சியில் வந்து மக்கள் நம்பக்கூடிய முகங்கள்னு ஒன்று இருக்குது. ஒரு அரசியல் கட்சியை பொறுத்தவரையில் ஒரு ரசிகர் மன்றத்தினுடைய நிர்வாகியை பொதுமக்கள் எப்படி பார்ப்பான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஊரில் பெரிய மனுஷனாக இருக்கிறவன், சமூக செயல்பாட்டாளராக இருக்கிறவன், ஒரு ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவனை ஒரு பொறுப்பு மிக்க மனிதனாக முதல்ல பார்ப்பானான்னு ஒரு கேள்வி இருக்குது. பார்க்க மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு பகுதியிலையுமே போராட்ட களங்களில் வேலை செய்கிறாங்கல்ல. இப்போ வந்து மணல் திருட்டு நடக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பகுதி சார்ந்த போராட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறான்னு வச்சுங்க, அவர் மாதிரி ஆட்களையெல்லாம் vijay அழைத்து வந்து, சுற்றுச்சூழல் ஆர்வலர்களையெல்லாம் அழைத்து வந்து, சமூக செயல்பாட்டாளர்களெல்லாம் அழைத்து வந்து அவங்கள கட்சியினுடைய முகமாக மாற்றினார்னு வச்சுங்க, அவர் மீதான நம்பகத்தன்மையில இந்த ரசிகர்கள்லாம் பின்தொடர்ந்து போங்க, அவர் சொல்றதை கேளுங்க அப்படின்னு கட்டளையிட்டா கட்சி வளர்ந்துடும். விசில் அடிச்சான் குஞ்சு, அணில் குஞ்சா இருக்கிறவன் வயரில் தொங்காதன்னு கத்துறாரு bussy anand. இந்த சேரை உடைச்சிடாத அப்படிங்கிறாரு, இந்த பக்கம் போயிடாதங்கிறாரு.
இவங்கெல்லாம் இவ்வளவு ஒழுங்கு இவ்வளவு ஒழுங்கீனமான ஆட்களை வைத்துக்கொண்டு, எந்த டிசிப்ளின் இல்லாத ஆட்களை வைத்துக்கொண்டு,
மொத்த மரத்துலேருந்து கார் மேலே குதிக்கிறான் சார்.
ஆமாங்க, அப்போ வந்து என்னன்னா உன்னை குரங்காதான் பார்ப்பான், மனித குரங்காதான் பார்ப்பான். மரத்துலேருந்து குதிச்சேனா மனுஷனாவே பார்க்க மாட்டாங்க முதல்ல. இப்படி ஆளுகளை வச்சுக்கிட்டு ரசிகர் மன்றம் நடத்தலாம். இன்னும் ரசிகர் மன்ற தன்மையில் இருந்து வெளியில் இருக்கிற போர்டை தான் மாற்றிருக்காங்க தமிழக வெற்றி கழகம்னு. உள்ளே வந்து ஐட்டம் எதுவுமே மாறவே இல்லை.
ஆனால் எழுபத்தேழில் நடந்தது நடக்குன்றாரு சார். எம்ஜிஆர் வந்தப்போ நடந்தது நான் எங்களுக்கு நடக்குன்றாரு.
அதாவது அதாவது ரொம்ப வேடிக்கையான விஷயம். அதாவது நீதி கட்சி காலத்திலிருந்து தொடர்ந்து வந்து பல போராட்டங்களை நடத்தி பிராமணர் பிராமணர் அல்லாதார் இயக்கம்லாம் நடத்தி அவங்க இருபத்தைந்து ஆண்டு காலம் திராவிடர் கழகம்லாம் வேலை செஞ்சு அங்கே இருந்து அண்ணா புறப்பட்டு வந்து நாற்பத்தொம்போதில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து மிகச்சிறந்த தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள்லாம் களப்பணியில் வேலை செஞ்சு அது வந்து நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்ட இயக்கம் தேர்தல் இயக்கமாக மாறி அது வந்து ஏறத்தாழ வந்து எதிர்க்கட்சி வரிசையை அடைந்து அறுபத்தி ஏழில் ஆட்சி மன்றத்தை பிடிக்கக்கூடிய இடத்திற்கு வருவதற்கு அவங்க ஒரு நீண்ட பயணம் செய்திருக்கிறாங்க. திமுகவினுடைய வரலாறு என்பது இன்றைக்கு எழுபத்தைந்து ஆண்டு காலம் வந்து முடி முடிவுக்கு வருகிறது என்று சொன்னால் அவங்களுடைய தத்துவார்த்த ரீதியான பயணம் என்பது நூற்றாண்டு கால பயணமாக மாறுகிறது. ஏன்னா திராவிடர் கழகமும் ஆர்எஸ்எஸ்ஸுக்குமே கூட நூற்றாண்டு காலம் அது. அப்போ நூற்றாண்டு காலம் வந்து தொடர்ந்து வேலை செய்கிற சித்தாந்த ரீதியாக செயல்பாட்டு ரீதியாக வேலை செய்திருக்கிற ஒரு இயக்கத்தை எதிர்கொள்வதற்கு எவ்வளவு பயிற்சி வேணும், எவ்வளவு வேலை திட்டம் வேணும், எவ்வளவு செயல் திட்டம் வேணும், எதுவுமே இல்லாமல் தலைவர் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துடுவார், நீ ஓட்டு போடு, அவரை சிஎம் ஆக்கிடலாம்னு bussy anand பேசுகிறதும், இவனுக்கு எது பூத்து பூத்து ஏஜென்ட் எது செக்கு எது செவலிங்க எதுன்னு தெரியாதுன்னு சொல்கிறது மாதிரி.
சிறுவாணி தண்ணி போல் டேஸ்ட்டாக இருக்கிற ஆட்சி வந்து நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொல்கிறார் சார்.
எங்க சுத்தமான ஆட்சி சுத்தமான ஆட்சிங்கிறாரு, என்ன செய்வாரான்னு தெரியல. குளிச்சுட்டு வந்து கையெழுத்து போடுவாரா? எதுக்காக சுத்தமான ஆட்சி? சுத்தமான ஆட்சி எங்கேருந்து கொண்டு வருவார்? இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன்.
கரப்ஷன் இல்லாத ஆட்சின்றார்.
அதாங்க இப்போ கரப்ஷன் பூரா எந்த வடிவத்தில் இருக்கிறது? தனிநபருடைய ஊழல் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து விஓ வந்து நம்மகிட்ட வந்து ஐ ஐயாயிரம் வாங்கிட்டாரு, பட்டா பதிகிறதுக்கு காசு வாங்கிட்டாரு, கையெழுத்து போடுறதுக்கு வந்து தாசில்தார் வந்து காசு வாங்கிட்டாரு. இது ஒரு தனிநபருடைய அது முறைகேடுகள் அப்படின்னு ஒரு வரிசை இருக்கிறது அதிகாரத்தில். இன்னைக்கு என்னவா இருக்குன்னா ஊழல் வந்து கார்ப்பரேட் மயமாக இருக்கிறது. கார்ப்பரேட் மயமாக இருக்கக்கூடிய ஊழலை எதிர்ப்பதற்கு இவர்கிட்ட என்ன செயல் திட்டம் இருக்கிறது அப்படி ஒரு கேள்வி இருக்கிறதுல. இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னு வச்சுங்க, ஒரு தனிநபர் கொல்லப்படுறான்னா அந்த தனிநபர் கொல்லப்படுவதற்கு பின்னால் ஒரு தத்துவம் இயங்குதுல, சாதியம் சாதிய ஆதிக்கம்னு ஒரு தத்துவம் இயங்குது. அந்த சாதிய ஆதிக்கத்துக்கு யாரெல்லாம் துணை போறாங்கன்னு ஒன்று இருக்கு. அந்த தத்துவம் எங்கெல்லாம் வேலை செய்யுது, அது கடவுளோட தொடர்புடையதாக இருக்கிறது, மதத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறது, ஒவ்வொரு குடும்பமும் ஜாதி சங்கமாக இருக்கிறது. அப்ப மாற்றத்தை எங்கிருந்து தொடங்குவதுன்னு ஒரு கேள்வியே இல்லாம ஒரு தனிநபர் படுகொலையை மட்டுமே வைத்துக்கொண்டு இந்த சமூகத்தில் மறுபடி மறுபடியும் நடக்குது.
அப்போ சாதி ஒழிப்புக்கு எவ்வளோ நீண்ட பயணம் இருக்கிறது. ஒரே ஒரு நாள் அம்பேத்கர் புத்தகத்தை வந்து ஆதவ அர்ஜுனாவும் விஜயும் சேர்ந்து வெளியிட்டாங்க. அதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டில் நடந்த ஏதாவது ஒரு சாதிய வன்கொடுமைக்கு, ஒடுக்கப்பட்டோர் சார்ந்த பிரச்சனைக்கு களத்துக்கு போயிருப்பாங்களா? குரல் கொடுத்துருப்பாங்களா? அறிக்கை விட்டுருப்பாங்களா? எப்போ பார்த்தாலும் திமுக ஆட்சியை குறை சொல்கிறது. திமுக ஆட்சியை குறை சொல்கிறது மூலமாக இவங்க திமுக ஆயிடுவாங்களா? என்னுடைய கேள்வி என்னன்னா, அவங்க ஆட்சி மோசமானது அப்படின்னு சொல்கிறது மூலமாக இவர் எப்படி சிறந்தவர் ஆவார்?
இவர் aadhav arjuna நாங்கள் தான் எதிர்கட்சி அப்படின்னு கிளைம் பண்ணுறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இந்த பத்திரிகையாளர்ன்ற பேரில் வயசானவங்களாம் டிவி சேனலில் உக்காந்துன்னு எங்களை வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற பேரில், இதை போய் பேசுங்கடா அப்படின்றாரு சார்.
ம் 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 அதே என்னை மாதிரி பேசுகிறவங்கள தான் சொல்கிறாங்க. நாளைக்கே நான் vijay ஆக போகிறேன் அப்படின்னு சொன்னால் vijay ரசிகர்கள் எப்படி எடுத்து எடுத்துக்கணும் அதை? டேய், எங்கள் தலைவர் மாதிரி உனக்கு டான்ஸ் ஆட தெரியுமாடா, உனக்கு நடிக்க தெரியுமா, பாட்டு பாட தெரியுமா, அவர் முப்பது வருஷமாக இருக்காரா சினிமாவில், நாளைய தீர்ப்புலேருந்து அவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, உனக்கெல்லாம் அறிவு இருக்காடா உனக்கு, நீ எப்படிடா vijay அவன் கேட்பானா கேட்க மாட்டானா? நீ ஸ்டாலினை பார்த்து நான் சிஎம் ஆகிறேன்னு சொல்றிய, அவர் எமர்ஜென்சி காலத்தில் இருந்து போராடி அவர் படிப்படியாக வந்து மேயராகி இளைஞரணி தலைவராக இருந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் துணை முதலமைச்சராக இருந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்து மிக நீண்ட பயணம். அவருக்கு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் அனுபவம் இருக்கு. விஜயோட வயசே ஐம்பது வயசு தான், ஐம்பத்தோரு வயசு தான் ஆகுது.
பத்து வருஷம்
அப்போ அவருடைய அரசியல் அனுபவத்தை நீ ஒரு நாள் எப்படி ஓவர்டேக் பண்ணுவ? நீ சைக்கிளில் போகிற, நான் பென்ஸுக்காரை தாண்டி போவேன்னா இது சினிமாவில் கற்பனை காட்சிக்கு சரியாக இருக்கும். நிஜத்தில் எப்படி சாத்தியமாகும்? என்ன வேலை திட்டம்? திமுக திமுகவினுடைய கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்கிறதா? தேர்தல் பணி செய்வதற்கான கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்கிறதா? அதிமுக இருக்கக்கூடிய கட்டமைப்பு உங்கள்கிட்ட இருக்கிறதா?
அந்த கட்டமைப்பு தான் உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாரு சார்.
அதாங்க. அப்போ நீங்கள் நீங்கள் அரசியலில் ப்ரீகேஜியாக இருக்கீங்க, பிஹெச்டி முடித்தவனுடைய ஓட நீங்கள் போட்டி போடணும்னு சொன்னால் அது எப்படி சாத்தியமாகும்னு நான் கேட்குறேன்.
ஏழாயிரத்தி ஐநூறு பேர் வந்திருக்காங்களே அப்படின்றாரு.
அதாவது நடை பயிலக்கூடிய ஒரு சிறு குழந்தையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க தமிழக வெற்றி கழகம். அது ஓட்ட பந்தயத்தில் நான் சாம்பியன் ஆயிடுவேன், ரெண்டாயிரத்தி ஆறில் இரு இருபத்தாறில் நான் ஆட்சியை பிடிச்சிருவேன்னு சொல்கிறத எப்படி நம்ப முடியும்? யார் நம்புவா? நான் கேட்குறேன். நீ கூட்டிகிட்டு வந்த ஒரு ரசிகர் மன்றத்தில் இருக்க வேற எட்டாயிரத்தி ஐநூறு பேரை கூட்டிகிட்டு வந்திருக்க, அவங்க தான் தமிழ்நாடான்னு நான் கேட்குறேன். எட்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்தான்ல பூத் கமிட்டி மாநாட்டுக்கு, இவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக தேர்வு செஞ்சுருவாங்களா? இவங்க தான் தமிழ்நாடா? ஒட்டுமொத்த தமிழ் மக்களினுடைய தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு எட்டரை கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க கணக்குக்கு. பத்து கோடி சொல்கிறாங்க சில பேர், ஒரு எட்டரை கோடி பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிருவோம். இந்த எட்டாயிரத்தி ஐநூறு பேர் எட்டரை கோடி மக்களினுடைய மனநிலையை வந்து தன் பக்கமாக திருப்பக்கூடிய ஆற்றல் பெற்ற அறிஞர்கள், அரசியல் நிபுணர்கள்லாம் வந்திருக்கிறாங்களா நான் கேட்குறேன்.
நம்ம கிட்ட கட்டமைப்பு இல்லை, நீ எவனாலையும் சொல்ல முடியாது, அந்த டிவியில் உட்காந்து பேசுறானுங்க அவங்களால சொல்லவே முடியாது அப்படின்றாரு சார்.
அதாவது ஒரு நகைச்சுவை காட்சியாக வேணால் அதை எடுத்துக்கொள்ளலாம். நான் என்ன கேட்குறேன்னா, aadhav arjuna விஜயை ஏமாற்றுகிறாரா, இல்லை vijay தன்னைத்தானே ஏமாற்றி கொள்கிறாரா?
vijay வந்து இந்த மாதிரி அரசியல் கட்சி ஆரம்பித்ததன் மூலமாக தன் ரசிகர்களை ஏமாற்றுகிறாரா? யாரை ஏமாற்றுவதற்காக இந்த வேலை செய்கிறீர்கள்?
ஆனந்த் vijay aadhav arjuna பேசுகிறப்பெல்லாம் அவருடைய முகமே கனியவே இல்லையா சார்? ஒரு ஒரு முறப்பாக தான் உட்காந்துட்டு இருக்காரு.
இல்லை, அதற்கு காரணம் என்னன்னா, தன்னை புகழ்ந்ததை பார்த்து அவர் வந்து நெகிழ்ந்தார், சிரித்தார் என்று சொல்லாமல் அதையெல்லாம் கடந்த பக்குவப்பட்ட ஒரு ஞானி, அரசியல் ஞானி அவர் இருக்கிறாரு என்று காட்டுவதற்காக அப்படி புகழ்ந்து பேசுகிற போது புன்னகைக்காமல் இருப்பதன் மூலமாக ரொம்ப மேன்மை மிக்க தலைவர், புகழை விரும்பாத தலைவராக அவர் இருக்கிறார் என்று காட்டிக்கொள்வதற்காக ஒரு இறுக்கமாக, அது ஒரு நடிப்பு தான். ரியாக்ஷன் இந்த இடத்துல காட்டக்கூடாது. டைரக்டர் சொல்லுவார் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ரியாக்ஷன் காட்டக்கூடாதுங்க, பேசாமல் இருக்கணும், காது கேட்காத மாதிரி இருக்கணும் புகழும் போது அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு ஒரு ஆக்ஷன் கொடுக்குறாரு.
நல்லா ஜோக் அப்போ சிரிக்காம இருந்தா ஏதோ பெரிய ஆள் போல சிரிக்க மாட்டேன்றாரு.
ஆ ரொம்ப பெரிய ஆள், அவருக்கு எல்லாமே தெரியும் போல இருக்கு, ஜோக்குக்கு சிரிக்கிற அளவுக்கு சின்ன பையன் கிடையாது அவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கற்பனாவாதம் இருக்குல்ல, அப்படி காட்டுறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, vijay தலைவர் ஆயிட்டாரா? அவருக்கு அரசியல் தெரியுமா? மார்க்சியம் தெரியுமா? அம்பேத்கரியம் தெரியுமா? பெரியாரியம் தெரியுமா? தமிழ்நாட்டினுடைய சிக்கல்கள் தெரியுமா? எத்தனை நதி ஓடுதுன்னு தெரியுமா? வறண்டு போன நதிகள் எத்தனை தெரியுமா? மணல் எத்தனை இடத்துல அள்ளுறாங்கன்னு தெரியுமா? விலைவாசி தெரியுமா? ரேஷன் கடையில் நிற்கிறவங்களுடைய துயரம் தெரியுமா? ஒயிட் போர்டுக்காக காத்திருக்கிறவங்களை தெரியுமா? இந்த நாட்டினுடைய பிரச்சனைகளுடைய ஆணிவேர் தெரியுமா? அச்சு அசலான பிரச்சனைகளுடைய முகம் ஏதாவது தெரியுமா?
இந்த ராஜ்மோகன் ஒருத்தர் பேசுகிறாரு சார்,
அவர் என்னோட நண்பர் தான். அவர் அவர் விகடன் விழாக்களில், சினிமா விழாக்கள்ல எல்லாம் அவர் பேசுவார்.
பட்டிமன்ற பேச்சாளர் தான் சார்.
அவர் நல்லா பேசுறாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராஜ்மோகனுடைய அறிவை vijay எப்போது பெறுவார்?
என்ன சார் சொல்கிறீங்க?
ராஜ்மோகனுக்கு தெரியும். ராஜ்மோகனால வந்து தொகுப்புரை என்கிற பேரால மணிக்கணக்காக உரையாட முடியுதுல, உன்னால மூணு நிமிஷத்துக்கு மேல பேச முடியலையா? ஏன் தமிழ் தெரியலையா உனக்கு? என்ன காரணம்? அரசியல் தெரியலையா? தமிழ் தெரியலையா? ஜனநாயகம் குறித்து உங்களுக்கு என்ன கருத்து இருக்கிறது? இப்போ சமகால பிரச்சனைகள் குறித்து உங்கள்கிட்ட என்ன கருத்து இருக்கிறது? காஷ்மீரில் திடீர்னு சுற்றுலா பயணி வந்தவனை வந்து இருபத்தாறு பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. அந்த மக்களுக்கு ஏதாவது நீங்கள் அனுதாபம் தெரிவித்தீர்களா? அதற்கு காரணமானவர்கள் யார் என்பதை குறித்து அரசாங்கம் வந்து அலட்சியமாக தலை இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் பிரதமர் வந்து தேர்தல் பணிக்கு போயிட்டாரு, பீகார் பக்கம் போயிட்டாரு, ஏன் களத்துக்கு வரலைன்னு கேட்டீங்களா? இந்த நாட்டினுடைய பிரச்சனை குறித்து உங்களுடைய கருத்து என்னன்னு நான் கேட்குறேன். ஏதாவது இருக்கா? எப்போ பார்த்தா எனக்கு ஓட்டு போடு, திமுகவை வீழ்த்திடு, இது ரெண்டு தான் அவர் பேச தெரியுது. நான் என்ன கேட்குறேன்னா, திமுகவை ஏன் வீழ்த்தணும்? திமுகவை விட சிறந்த கட்சியாக உங்களை நீங்கள் சொல்லிக் கொள்வதற்கு உங்களிடத்துல என்ன அடிப்படை தகுதி இருக்கிறது?
மன்னராட்சியை ஒழிக்க போகிறான்றாங்க சார்.
யார் மன்னராட்சி? இப்போ உதயநிதி இருக்கிறாரு, அவர் சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் தானே தேர்ந்தெடுத்தான், அது எப்படி மன்னராட்சியில் வந்து சேரும்? மக்கள் ஓட்டு போடலைன்னா இப்போ உதயநிதியை வந்து ஒரு தேர்தல் தொகுதியில் நிப்பாட்டுறாங்க, மக்கள் விரும்பலைன்னு வச்சுக்கோங்க, அவரை சட்டமன்ற உறுப்பினரை ஆக்காம விட்டுட்டாங்கன்னா அந்த கட்சியில் அவங்க அவருக்கு முதன்மை பொறுப்பு கிடைக்காதுல்ல. அப்போ மக்கள் விரும்பி தானே ஓட்டளித்து தானே அந்த இடத்துக்கு அவங்க வர்றாங்க. அந்த கட்சிக்காரங்கள சொல்லணும் அதை, எனக்கு ஒரு வேணுமா வேணாமான்னு. நீங்கள் எப்படி சொல்லலாம்? சரி, வாரிசு அரசியலை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு என்ன அருகதை இருக்குது? எஸ் ஏ சந்திரசேகர் என்கிற பெயரை கழித்து விட்டால் vijay கதாநாயகன் ஆயிடுவாரா? அவர் ஒவ்வொரு கம்பெனிக்காக போட்டோ எடுத்துட்டு அலைஞ்சாரா?
நடிப்பதற்கு வாய்ப்பு கேட்டாரா? விஜய் சேதுபதி மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்டா சுற்றி தெரிஞ்சாரா?
இல்லை, அதான் அந்த வரிசையில் நிறைய பேர் இருக்காங்க, ஆனால் யாராலையும் ஜெயிக்க முடியல, இவர் நிலைச்சு நிற்கார்ல அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
குறும்படங்களில் நடித்தாரா? ஏன் யாராலையும் ஜெயிக்க முடியல? சிவகுமார் மகன் சூர்யா பிரபலமாக இருக்காரு, கார்த்தி பிரபலமாக இருக்கிறாரு, எத்தனை பேர் வந்திருக்காங்க. இப்போ எந்த பேக்ரவுண்டுமே இல்லாமல் ajith கூட தான் நடிகராக இருக்கிறாரு. அப்போ ajith தான் வந்து சிறந்த நடிகர் நம்ம சொல்ல முடியுமா? இவர் வாரிசின் அடிப்படையில் தானே vijay வந்தார். வாரிசு அரசியலை பற்றி பேசுவதற்கு விஜய்க்கு என்ன அருகதை இருக்கிறது? இப்போ aadhav arjuna இருக்கிறாரு, லாட்ரி சீட்டு கோடீஸ்வரனாக இருக்கக்கூடிய மார்ட்டினுடைய மருமகன் என்பதை கழித்து விட்டால் ஜிம்மில் வந்து ஒரு வேலை பார்த்தார், ட்ரைனராக இருந்தார். எத்தனையோ ஜிம்மில் ட்ரைனராக இருக்கிறவனையெல்லாம் கூட்டிகிட்டு வந்து கட்சியில் வந்து முதன்மை பொறுப்பாளர்களாக ஏதாவது நியமிப்பாங்களா? அப்போ மார்ட்டினை கழிச்சுட்டா aadhav arjuna யாரு? எல்லாருமே பேக்ரவுண்டோட தானே நீங்கள் வர்றீங்க, தனி விமானத்தில் தானே வர்றீங்க. ஏன் மக்களோட மக்களாக விமானத்தில் வந்தால் என்ன கிள்ளி வச்சிருவாங்களா உங்களை? நான் கேட்குறேன்.
இல்லை, அதுக்கும் சொல்கிறாரு, களத்துக்கு வரல களத்துக்கு வரலன்றீங்க, ஒரு நாள் வந்ததுக்கே என்ன ஆச்சு பார்த்தீங்களா கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்கிறாரு சார்.
ம் ஆமாங்க, எவ்வளோ நாள் வேடிக்கை பார்ப்பாங்க? புதுசாக கல்யாணமானவங்க மோகமாக இருக்காங்கல்ல, மோகம் முப்பது நாள், ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாளுங்கிறாங்களா? அப்புறம் பொண்டாட்டியை போட்டு அடிக்கிறானா இல்லையா? அப்புறம் உலகத்தில் நான் கேட்குறேன், நியதி இருக்கா இல்லையா? பசியோடு இருக்கிற போது சாப்பாட்டு மேலே ஒரு பெரிய ஆவலாக இருக்கான். ரெண்டாவது ரவுண்டு சோறு வைக்கும்போது வேணாம் தானே சொல்கிறேன்.
இப்போ கோயம்புத்தூருக்கு மூணாவது முறை போகும்போது இந்த கூட்டம் வராதுன்ற,
ஆமாங்க, நீங்கள் பத்து வாட்டி போய் பாருங்க கோயம்புத்தூருக்கு. உங்கள் மூஞ்சியை மறைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் திடீர்னு காட்டுறதுனால ஒரு சினிமா நடிகை ஸ்க்ரீனில் பார்த்தாலும் நேரில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்காங்கிறதுக்காக ஒரு ஆரவாரம் இருக்குது. டெய்லி அவர் கூட வாக்கிங் போகிறவன் அவரை பார்த்து வியப்பானா? ஏன்னா நான் கேட்குறேன், இப்போ ரஜினிகாந்தை பார்த்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லி அவன் வீட்டு தோட்டத்தில் தண்ணி ஊற்றுறவன் வியப்பானா? டெய்லி காலையில் வந்துருச்சு, ஐயோ எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவானா? அவன் ஒரு கிழவன் தானே நினைப்பான், இந்த கிழவன் வந்து சா சாவடிக்கிறான்னு நினைப்பான்.
சம்பளம் இன்னும் போடாமல் இருக்காரு திட்டுவார்.
ஆ எப்போ பேட்டா கொடுக்காம இருக்கான் அவன் பேமானி தானே சொல்லுவான். இதானே யதார்த்தம். விஜயை பார்த்து டெய்லி வியப்பாங்களா? இது என்ன? இது வந்து ஒரு மாயை. இந்த மாயை ஒரு நாள் தீர்ந்து போகும். மக்களுக்கு நீங்கள் செய்வதற்கு உங்கள்கிட்ட என்ன செயல் திட்டம் இருக்கிறது? சரி, மற்ற கட்சிகளை
அப்போ இந்த மாயை மாறத்துக்குள்ள நம்ம ஒரு எலெக்ஷனை சந்திச்சு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்படி
அது ஒன்றுமே சந்திச்சு ஒன்றுமே ஆக போகிறதில்ல. அதாவதுங்க, வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வீதியில் இறங்கக்கூடிய பண்பு வந்து விஜயகாந்த் இருந்துச்சு. விஜயகாந்த்கிட்ட கொள்கை இல்லாமல் இருக்கலாம், கோட்பாடு இல்லாமல் இருக்கலாம், அரசியல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பிறருக்கு உதவணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. தன் திரைப்படத்துறையில் உச்ச நட்சத்திரமாக இருந்த காலகட்டங்களில் நானூற்றி முப்பத்தி நாலு தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாய்ப்பளித்தவர் விஜயகாந்த். இயக்குநர்களாக இருக்கலாம், ஒளிப்பதிவாளராக இருக்கலாம், இசையமைப்பாளராக இருக்கலாம், எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு திரைப்படக் கல்லூரி மாணவர்களாக இருக்கலாம், எவ்வளோ ஒரு வாய்ப்பளித்தார். இவர் ஏதாவது செஞ்சுருக்கிறாரா திரைப்படத்துறைக்கு? சம்பளம் போல வாங்குறாருல, நூற்றம்பது கோடி இரநூறு கோடி வாங்குறாருல, திரைப்படத்துறைக்கு வந்து ஒரு ஏதாவது செஞ்சது பிரத்யேகமாக உண்டா அவருக்கு?
ஒன்றுமே இல்லையே. இவருக்கு மனிதாபிமான சார்ந்த பணிகள் இவர்கிட்ட உண்டா? இவர் யாரோடையும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பேசவே மாட்டாருங்கிறதான உண்மை. அவ்வளவு பெரிய தனிமை விரும்பியா இருக்கிற ஒருத்தர் எப்படி வந்து தலைவராக வந்து எல்லாருக்குமான தலைவராக எப்படி மாற முடியும்? அவரு ஒரு நாளும் மாற முடியாது. அதுக்கான அந்த அடிப்படை பண்புமே அவர்கிட்ட கிடையாது. அவர்கிட்ட கோடிக்கணக்கான சொத்துக்கள் வந்து குவிந்து விட்டது. அதை பாதுகாப்பதற்கு யாரின் கட்டளைக்கு அவர் வேலை செய்கிறார் என்று தெரியல. அவருடைய கட்டளைக்காக வேண்டி இவர் ஒரு அரசியல் தலைவராக நடித்து கொண்டிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். சர்க்கார் டூவினுடைய ஒரு லைவ் ஷோவாகத்தான் இதை பார்க்க முடியுமே தவிர vijay இன்னும் ஒரு அரசியல் தலைவராக இன்னும் மாறவே இல்லை. ஜனநாயகன் என்கிற படத்தில் நடித்ததுனாலேயே ஒருவர் ஜனநாயகனாக மாறிவிட முடியாது என்பதுதான் கலை யதார்த்தம்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைவர் நிற்கிறோம். நன்றி சார்.